Appu kutty, காக்கா எப்படி கத்தும்?
காக்கா.
காக்கான்னு கத்துமா? தோத்தோ எப்படி கத்தும்? லொல்லொல்னு குலைக்குமா? கிளி எப்படி கத்தும்? கிளி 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 எப்படி கீ கீன்னு கத்துமா? கிளி எப்படி கத்தும்? அப்படி கத்துமா? அம்பா எப்படி கத்தும்?
அம்மா.
அம்மா அப்படின்னு கத்துமா? பூனை பூனை எப்படி கத்தும்? பூனை பூனை எப்படி கத்தும்? மியான்னு கத்துமாடி. அப்புறம் குயில் குயில் எப்படி கத்தும்? குயில்
குக்கு
குக்கு அப்படி கத்துமாடி. ஆஹா. இன்வெர்டர் எப்படி கத்தும் கரண்ட் போச்சுன்னா? இன்வெர்டர் கரண்ட் போச்சுன்னா எப்படி கத்தும்? இன்வெர்டர் நம்மாத்த இன்வெர்டர் கரண்ட் போச்சுன்னா கத்தும்ல, எப்படி கத்தும்? கீன்னு கத்துமா? கரண்ட் போச்சு சொல்லுங்க, கரண்ட் போச்சு சொல்லுங்க, எப்படி சொல்லுவீங்க? நீங்கள் கரண்ட் போச்சு சொல்லுவீங்களே, எப்படி சொல்வீங்க? கரண்ட் போச்சு சொல்வீங்களே, எப்படி சொல்வீங்க? இங்கே பாருங்க, கரண்ட் போச்சு எப்படி சொல்வீங்க? இங்கே பாருங்க, கண்டு போச்சு சொல்வீங்களா? சொல்லுங்க. கண்டு போச்சு எப்படி சொல்வீங்க? கண்டு போச்சு சொல்லுங்க.
கண்ணு போச்சு.